Dindigul மாவட்டம் வத்தலகுண்டு ஊராட்சிக்குட்பட்ட செங்கட்டான் குளத்தில் நடைபெற்ற சங்க இயல்வனம் என்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலந்து கொண்டு நூறு வகையான மர வகைகள் மற்றும் பனை விதைகள் உட்பட மொத்தம் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நடவு செய்யும் பணியினை ஆட்சியர் சரவணன் தொடங்கி வைத்து பேசினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சமூக ஆர்வலர்கள், வன ஆர்வலர்கள் மற்றும் பல்வேறு அரசு துறை அலுவலர்களும் பொதுமக்களும் மரக்கன்றுகள் நடும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
உள்ள பண்ண வந்தாங்க.
ம் அந்த இது பண்ணியிருப்பாங்களா, அது பேர் என்னது? ஆ, நாட்டுக்கருவேல்.
நாட்டுக்கருவேல, ஆமாங்க சார். அது பீரியாடிக்கலாக வந்து ரெவன்யூ பண்ணுறதுக்காண்டி இப்போ வச்சுருந்தாங்க.
நாட்டுக்கருவேல் இப்போ நம்ம நாட்டுக்கருவேல எதுக்கு கேட்குறாங்கன்னா, இப்போ உங்களுக்கு அது it will attract birds. அதுக்குன்னே தனி இது இருக்கும். அதுல ரெவன்யூ வர்றது ஒரு ஆஸ்பெக்ட். பயோடைவர்சிட்டியில வந்து இப்போ நடுவுல நீங்க நிறைய இடத்துல அந்த முள் மரம்னு சொல்லுவோம், நம்ம
ஆமாம் சார், சேலம்
இந்த ஸ்மால்
பாக்குறதுக்கு அது ஏதோ
ஐலாண்ட்
பேர்ட்ஸ்க்கான நெஸ்டிங் இடம் சார்.
நெஸ்டிங் ஆ
ஐலாண்டுன்னு சொல்லி ஃபார்ம் பண்ணுறாங்க சார். இப்போ டீசில்டிங் பண்ணாலே டேங்க்கு ஐலாண்ட் ஃபார்மேஷன் பண்ணிட்டு சார் நடுவில் வந்து இந்த மாதிரி மரங்கள் வந்து பண்ணுற மாதிரி
கொஞ்சம் கொடுத்தா கொஞ்சம் பேர்ட்ஸ் இது வந்தாதான் அதோட ஃபுல் ஃபிளெஜ்டா முடியும். ஒரு சயின்டிஃபிக் இதுல ஈவன் ஆர்டிலையும் சரி, நம்ம நம்ம பண்றதுல இந்த மதுரையில ஒரு பெரிய இது பண்ணிருக்காங்க.
ஆமாம்
நீங்க என்ன வண்டியூர் கண்மாய்
வண்டியூர் கம்மா.
ஆமாம்.
ஒரு ஃபிஃப்டி க்ரோர்ஸ்ல வந்து இது பண்றாங்க. அதுலயும் அதே நீங்க சொன்ன கான்செப்ட் தான், கொஞ்சம் நடுவுல ஐலாண்ட்ஸ் எல்லாம் வச்சுட்டு.
ஆமாங்க சார். இப்போ தேனியில் மீர் சமுத்திரம் நம்ம டிவிஷனில் சார் ஃபண்டிங் கொடுத்துட்டாங்க சார்.
ஓகே, ஆ
அதில் இந்த ஐலாண்ட் கான்செப்டில் தான் சார் பண்ணுறோம்.
அதனால அது பெரிய அட்லீஸ்ட் நீங்க திண்டுக்கல்ல உங்க டிவிஷன்ல இருந்து பண்ற ஒரு பெரிய இதுவா இருக்கு இனிஷியேட்டிவ்.
அண்ட் இப்போ அதான் சார், இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் திருச்சியில்.
இல்ல அவங்களுக்கு they have some norms, அந்த இது டிஃபிகல்டிஸ் இருக்கு.
ஆமாங்க சார். நம்ம இதில் நடக்கூடாது, ஃபோர் சோறு நடணும்,
That
வேறு எஸ்டிஓ வந்து சொன்னாங்க சார்.
கெப்பாசிட்டியும் குறைஞ்சிடக்கூடாது.
நம்ம ஆக்சுவலி
அதுக்கு நம்ம ஐடியா கொடுக்குறோம்
இல்ல இல்ல இது அதனாலதான் நான் உங்களோட மெயினா உங்க, ஏன்னா should be long term, ஏதோ சும்மா நெட்டட் இது பண்றது இல்லாம உரமா எந்த டிஸ்டர்பன்ஸ் தண்ணிக்கும் சரி, வாட்டர் கெப்பாசிட்டியோட இது எந்த எஃபெக்ட் ஆகாது.
சார் வெரி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அவங்கள்ட்ட ஒரு என்ஓசி வாங்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க பண்ண சொன்னீங்க.
மற்ற இடமா இருந்தால் நாங்கள் டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணி, ஏன்னா பிடபிள்யூ உங்களுக்கு இந்த ஆயக்கட்டு நிறைய இது இது இருக்கும் ப்ரொசீஜர்ஸ். லோக்கல் விவசாயிகள் யார் இருக்காங்க?
உரை அளிக்க நியமனம் செய்யப்பட்டது. முதலாக ஐயா திரு சே சரவணன் மாவட்ட ஆட்சியர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக கனகதுரை ஒன்றிய செயலாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக பொறியாளர் சரவணன் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக சக்தி முருகன் ஊரக வளர்ச்சி செயற்பொறியாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் இங்கே வருகை தந்துள்ள அனைத்து ஆயக்கட்டு தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் மற்றும் உறுப்பினர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அடுத்ததாக வட்டார வளர்ச்சி அலுவலர்.
உங்களுக்கு தெரியும், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தமிழ்நாட்டினுடைய வனப்பரப்பு வந்து இருபத்தி மூணு சதவீதம்லேருந்து சொன்ன மாதிரி வேற எந்த மாநிலங்களுமே இல்லாத அளவுக்கு சுற்றுச்சூழலுக்கும் குறிப்பா வனப்பரப்பை அதிகப்படுத்துறதுக்கும் கவர்மெண்ட்டே எடுக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்புல கிரீன் தமிழ்நாடு மிஷன் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா கடந்த மூன்று ஆண்டுகளா வந்து ரொம்ப சிறப்பா நடந்துட்டு இருக்கு.
அழகேசன் அமிர்தம் ஸ்டுடியோ.
அதுல நம்ம ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் இப்போ எங்களுக்கெல்லாம் இந்த கடந்த ஒன்றரை வந்து நிபுணர்கள்னு சொல்லுவாங்க, டெக்னிக்கல் பர்சன்ஸ், அவங்க வந்து இப்போ அவர் பேசும்போது சொன்னாங்க இருநூத்தி முப்பத்தி நாலு குளங்களை வந்து சீரமைச்சிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலாவதா நம்மளோடத வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுவே ஒரு பெரிய விஷயம். நம்ம சாதாரணமா ஒரு செடியை கொண்டு போய் நடுறதுக்கும் ஒரு சயின்டிஃபிக்கா அட் the same time இதுல இன்னொரு இதுவும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம சங்க இலக்கியங்கள் உங்களுக்கு பெரியவங்க நிறைய ரொம்ப சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாம் இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். நம்ம தொன்மை வந்து தமிழ்நாட்டுல நம்ம பாரம்பரியம், குறிப்பா நம்ம போன்ற திண்டுக்கல் மாவட்டம் வந்து முழுக்க முழுக்க விவசாயத்தையும் விவசாயத்தை நம்பியே சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். அதுல விவசாயம் அப்படின்னா நீர்நிலை அப்படிங்கிறத தவிர்த்துட்டு நம்ம விவசாயத்தை பார்க்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு நீர்நிலையை வந்து அறிவியல் பூர்வமாகவும் சரி, தொன்மை ரீதியாகவும் சரி, நம்முடைய வரலாற்று ரீதியாகவும் சரி, குறிப்பா நம்முடைய கலாச்சாரத்துல நம்ம சங்க இலக்கியங்கள் எல்லாம் நம்ம நிறைய படிச்சிருப்போம். நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க, அவருடைய வீடு எப்படி இருந்துச்சு, அவருடைய நீர்நிலைகள் எப்படி இருந்துச்சு, அவருடைய வாழ்வியல் முறைகள்லாம் எப்படி இருந்துச்சுன்னு நம்ம நிறைய புத்தகங்கள்ல படிச்சிருப்போம், நிறைய திரைப்படங்கள்லையும் பார்த்திருப்போம். அதுல இருக்கிற அதே அந்த தொன்மை மாறாம அந்த சங்க இலக்கியங்கள்ல சொல்லப்பட்ட சுமார் நூறு வகையான மரங்கள், இப்ப அவங்க சொல்லும்போது அறிமுகப்படுத்தும் போது கூட சொன்னாங்க, அழியும் விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மரங்களை எல்லாமே கொண்டு வந்து வைக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு. குறிப்பா நம்மளுடைய நம்ம திண்டுக்கல் தனி மாவட்டமா இருந்தா கூட நம்ம இந்த மதுரையை சார்ந்த தென் தமிழ்நாட்டினுடைய நுழைவாயில் வந்து நம்ம அப்படிங்கிறதுனால நம்ம தென் தமிழ்நாட்டுல குறிப்பா மதுரையை ஒட்டியே வந்து சில மரங்கள் வந்து இப்போ கடம்ப மரமா இருக்கட்டும், சில இதெல்லாம் வந்து அதுக்குன்னே யூனிக் ஸ்பீசிஸ். இப்ப மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் எப்படி இருக்கோ அதே போல நம்ம பழனி மலையிலையும் வந்து இந்த கடம்ப மரம் அப்படிங்கிறது நம்ம திரைப்படங்கள் எல்லாம் பார்த்திருப்போம். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி ஒரு நூறு வகையான அபூர்வமான மரங்கள் அது வந்து இப்ப நம்ம நர்சரியில கூட நம்ம வைக்கிறது இல்லை. அவங்க வந்து தனியா வெளியில யார் வந்து அதை ரைஸ் பண்றாங்களோ அவங்க கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்து அழியக்கூடிய மரங்கள், விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மரங்களை கொண்டு வந்து இங்க நடுறது கண்டிப்பா அவர்கள் எல்லாம் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து ஒரு நாள் வந்து ஏதோ இன்னைக்கு நவம்பர் ஒண்ணு மரங்களை நட்டு விட்டு போயிட்டோம்னா கூட இங்க இருக்கிற தெய்வங்களாக வந்து இங்க இருக்கக்கூடிய ஆயக்கட்டுதாரர்களா இருக்கட்டும், விவசாயிகளா இருக்கட்டும், ஆனா அவங்க தான் அதை யூஸ் பண்றது. எங்களுக்கு வந்து இது ஒரு ஆக்டிவிட்டி, பட் உங்களுக்கு வந்து இதுதான் வாழ்வாதாரம். இப்ப நிறைய பேசும்போது மனு கொடுக்கும்போது கூட சொன்னாங்க, சார் நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, இங்க குடிநீர் வாழ்வாதாரத்துக்கும் சரி தண்ணியை அந்த அளவுக்கு வந்து எங்களை விட இந்த தண்ணியும் சரி இந்த ஏரியும் எந்த அளவுக்கு உங்களுக்கு முக்கியங்கிறது எங்களுக்கு தெரியும். அதனாலதான் இந்த இதை இன்னும் பாதுகாக்கணும்.
அடுத்து வரக்கூடியவங்களும் சரி, உங்க நீங்க எந்த அளவுக்கு நீர் மேலாண்மையை பத்தியும் நீருடைய அவசியம் விவசாயிக்கு மட்டும்தான் தெரியும். மற்றவங்க இப்ப பாட்டில தண்ணி வாங்கி குடிச்சோம்னா நீரோட இது தெரியாது. ஒரு நீர் எங்கிருந்து வருது, அதோடைய முக்கியத்துவம் என்ன, ஒரு நெல்மணியா இருக்கட்டும், அது விவசாயமா இருக்கட்டும். ஸோ அதனால நீருடைய முக்கியத்துவத்தை நாங்க யாரும் சொல்ல வேண்டியதில்லை. நீங்க தான், உங்களுக்கு தெரியாத நீர் மேலாண்மை எதுவுமே கிடையாது. ஸ்டேஷன்ல இருக்கிறதுனால இதை இன்னும் மேம்படுத்தி நம்ம ஊரை வந்து ஒரு பெரிய சுற்றுலா தலமாகவும் சரி, இப்படி ஒரு யூனிக்கான ஒரு ஆக்டிவிட்டி நம்மளுடைய திண்டுக்கல் மாவட்டத்துல, அது குறிப்பா இந்த ஊர்ல வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது பொதுமக்களுக்கும், ஏன்னா அவங்களுக்கு விழிப்புணர்வு இருந்துச்சுன்னா நீங்க ஒரு நூறு பேர் நீங்க இப்ப எதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு ஒரு விவசாயத்தை செய்யறீங்களோ அதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போறதுக்கு ஒரு ஒரு ஆவணம். நம்ம நிறைய விஷயங்கள் செய்யறோம். இப்ப மரம் நடுங்கன்னு சொல்லி நம்ம கவர்மெண்ட்டும் சொல்றோம், நம்மளும் சொல்றோம், நிறைய இடத்துல பண்றோம். பட் அதை செஞ்சு காமிக்கும் போது அதுக்கான முக்கியத்துவம் வந்து வேற. இப்ப உங்களுக்கு நமக்கு தெரியும், இங்க நம்ம மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர் வந்து எண்ணற்ற பணிகள் சொல்றாரு. நம்ம சொல்றதை விடவும் ஒரு மனு மனுவா அவர் கொடுத்து அதை வந்து செயல்பாட்டுக்கு வரும்போது தான் அதனுடைய உண்மையான புரிதல் வந்து அதனுடைய முக்கியத்துவம் வந்து நமக்கு தெரியும். அந்த மாதிரி இந்த பணிங்கிறது இன்னைக்கு மேபி முதல் நாள் நாங்கள் இது டிலே பண்ண வேணாம்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் பல்வேறு பணிகள் செஞ்சாலும் கூட ஒரு ஒரு வாரத்துல திட்டமிடப்பட்டு அனைத்து குறிப்பா நீர்வள ஆதாரத்துல, ஏன்னா ஒவ்வொரு துறைக்குமான நிறைய நடைமுறைகள் சிக்கல் இருக்கும், இருந்தாலுமே கூட நம்ம சொன்னோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஒரே நாள்ல உடனே அவங்க கிளியரன்ஸ் கொடுத்தாங்க. அதே போல இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களும் அவங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலுமே கூட ஏதோ ஒரு பெரிய ஆக்டிவிட்டி கலெக்டர் பண்ணா வந்து நல்ல விஷயமா தான் இருக்கும் அப்படிங்கிறத எங்களை நம்பி எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த உள்ளூர் விவசாயிகளுக்கும் பாசனதாரர்களுக்கும் சரி, இந்த முன்னெடுப்பை ஊரக வளர்ச்சி தான் இது வந்து வழக்கமா நாங்க உங்களுக்கு தெரியும், நூறு நாள் வேலை செய்யறவங்க ஒரு ரெண்டு மூணு பெண் பெண்களோ வயசானவங்களோ ஒரு மரத்தை நட்டு ஒரு ஃபென்சிங்கை போடுறதுக்கும் இங்க வந்து நம்ம ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மரங்களை ஊரக வளர்ச்சித்துறையா இருக்கட்டும், நீர்வள ஆதாரத்துறையா இருக்கட்டும், குறிப்பா உள்ளூர் விவசாயிகள், பாசனதாரர்கள், நான் ரெண்டு மூணு என்ஜிஓஸ் நம்ம டைப் பண்ணியிருக்கோம். இயற்கை வள விவசாயிகள், இளம் ஆர்வலர்கள், நமக்கு நம்ம கிட்ட இருக்கிறவங்க, குறிப்பா அவங்க டெக்னிக்கல் பர்சன் நீங்க பார்த்துருப்பீங்க. இருநூத்தி எண்பது நீர்வள நீர் ஆதாரங்களை மேம்படுத்தி நம்ம ஊர்ல இருநூத்தி எண்பத்தி நாலாவதா வந்திருக்காங்க. அந்த மாதிரி அனைத்து தரப்பினுடைய ஒத்துழைப்போடு இந்த முயற்சி எடுத்திருக்காங்க. ஸோ அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றிகளையும். கண்டிப்பா நீங்க என்ன உங்களுடைய
நீர் கடம்பு நம்ம இதான் மீனாட்சி அம்மன் கோயில் ஸ்தல மரமாக பார்க்குறோம்.
நீர் கடம்புங்களா? நீர் கடம்புன்னு சொல்லிட்டு ஓகே
நீங்கள் சென்றிருக்க என்ன பிறகு இதான்.
ஆள போதுங்களா?
போதும் போதும்.
தண்ணி இருக்குமா? பின்னாடி இருக்கு, தண்ணி இருக்கு. கொஸ்டின்
ம்
நீங்கள்
ஐயா அங்க பாருங்க.
சார் அப்படியே எல்லாரும் பாருங்க
அந்த
சார் இப்படி பார்க்கலாங்க சார்.
சார்.
ஆ
சார் எல்லாரும் பாருங்க, எல்லாரும் பாருங்க.
எல்லாரும்
வெயிட் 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 சார், ஒரு நிமிஷம்.
என்னண்ணே மொபைல் அண்ணே கவர்ண்ணே.
ஓகேவா?
Okay
கொஞ்சம் அதை எடுத்துருமா.
sir.
மேலே மேலே.
Sir sir correct sir. Sir இங்க பார்க்கலாம் சார். சார் கரெக்ட் சார், இங்கே பாருங்க சார்.
இல்லண்ணே.